பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். டெட் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து இப்போ அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து டிஆர்பி வந்து சொல்லிட்டாங்க. டெட் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைனில் இருக்குது. நீங்கள் போய் வந்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஆண்டுக்கானது அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து நமக்கு டெட்டு வரப்போகுது, அதுவும் இரண்டு முறை வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த இரண்டு முறை வரப்போகிற எக்ஸாமை வந்து நம்ம ஏன் எழுதணும், அதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது, அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, அப்புறம் இது யாருக்கு தேவை, எப்போது எக்ஸாம், என்ன மாதிரியான சிலபஸ் இருக்குது, எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ் ஆகலாம், அடுத்து டெட்டு படித்தா எப்படி நமக்கு யூஸ் ஆகும், இது வந்து இது வந்து இதுக்கடுத்து டீச்சிங் கெரியரில் எந்த மாதிரி யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில், அதாவது கடந்த ஆண்டில் வந்த டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன். இதிலிருந்து நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லானதெல்லாம் இருக்குது, அதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது டெட்டு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தெளிவாக என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும்போது டெட்டு டிஎன் டெட் அப்படிங்கிறது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, சரியா? டீச்சருக்கான ஒரு தகுதி தேர்வு, எலிஜிபிளுக்கான ஒரு டே தேர்வு. இந்த தேர்வை வந்து ரெண்டாக பிரிக்காங்க. ஒன்று பேப்பர் ஒன்று, இன்னொன்று பேப்பர் இரண்டு அப்படின்னு பிரிக்கிறாங்க, சரியா? இந்த ரெண்டு எக்ஸாம்லேயும் வேறு வேறு சிலபஸ் இருக்குது, ஒவ்வொரு வேறு வேறு மாதிரி இருக்குது, வேறு வேறு கேட்டகரியை வைஸாக பிரிக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு தனித்தனியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எது நீங்கள் எஸ்ஜிடி அப்படின்னு ஒரு எக்ஸாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு. இந்த இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு, இந்த இடைநிலை ஆசிரியர்கள்னால் யார் அப்படின்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கான தகுதி அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து இவங்களுக்கான தகுதி வந்து டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட டிடெட் இருக்குல்ல, அது பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஆசிரியர் அந்த பயிற்சி பெற்றிருப்பாங்க, டிடெட்டு பாஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து பேப்பர் ஒன்று எழுதலாம். அந்த டெட்டில் வந்து பேப்பர் ஒன்று வந்து எழுதலாம், சரியா? சரியா இது வந்து எஸ்ஜிடிக்கான இடைநிலை ஆசிரியர்களுக்கு அந்த பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணாதான் நீங்கள் அதுக்கான தகுதி. எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதுறதுக்கே நீங்கள் என்ன வேணும் அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் ஒன்று, இந்த இதில் டெட்டில் உள்ள பேப்பர் ஒன்று குவாலிஃபைட் ஆகி வச்சுருக்கணும்.
இந்த பேப்பர் டூ யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூஜிடிஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது யூஜிடிஆர்பி. இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இந்த யூஜிடிஆர்பி இதோட இப்போ என்ன தகுதி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு கண்டிப்பாக பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சுருக்கணும். இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் யார் எங்கே வேலைக்கு போவாங்க அப்படின்னு பார்க்கும்போது பள்ளியில் தான் இதுவும் ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் உள்ள மாணவர்கள். அங்கே வந்து ஒன்று டு அஞ்சு அப்படிங்கிறது வந்து எஸ்ஜிடி பார்த்தோம். இது வந்து ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதான் யூஜிடிஆர்பி. இந்த யூஜிடிஆர்பி நீங்கள் எக்ஸாம் எழுதணும்னா அதுக்கான தகுதி வந்து டெட் எக்ஸாமில் உள்ள டெட் எக்ஸாமில் பேப்பர் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக பேப்பர் டூ பாஸ் பண்ணாமல் நம்ம எக்ஸாம் எழுத முடியாது. சரியா? அப்போ ப்ளஸ் டூவும் அடுத்து டி டெட் டூ இருந்துச்சு அப்படின்னா பேப்பர் ஒன் எழுத முடியும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ப்ளஸ் டூ இங்கே தகுதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டிகிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வேறு இன்னொரு இருக்கணும் அப்படிங்கும்போது பிஎட் இருக்கணும். ஒரு டிகிரி பிஎட் இது இருந்தீங்கன்னா பேப்பர் டூ எழுத முடியும். நீங்கள் பேப்பர் ஒன் குவாலிஃபைட் ஆனீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் ஆகலாம். இந்த பேப்பர் டூ பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் வந்து நியமன தேர்வில் வந்து யூஜிடிஆர்பி எழுதலாம். இந்த மாதிரி உங்களுக்கான பணிகள் நியமன தேர்வுக்கான அடுத்த ஆயத்தமாகணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டெட் தேர்வு அப்படிங்கிற தேர்வை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். சரியா? இதுலேயே வந்து நம்ம சொன்ன மாதிரி ரெண்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது பேப்பர் ஒன்றுக்கான குவாலிஃபிகேஷனில் அப்போ நமக்கு தேவையானது டுவெல்த்து முடிச்சிருக்கணும், ப்ளஸ் அந்த டி டெட்டு முடிச்சிருக்கணும். சரிங்களா? இதுதான் பேப்பர் ஒன்று. இது பேப்பர் ரெண்டு. பேப்பர் ரெண்டுங்கிறது டுவெல்த்து, ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட்டு, இந்த மூணு முடிச்சிருக்கணும். இதுதான் பேசிக். இந்த பேசிக் மூணுமே இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து டெட் தேர்வுக்கான வினா அமைப்பு முறை நூற்றி ஐம்பது இருக்கும். அதாவது பேப்பர் ஒன் ஆகட்டும் பேப்பர் டூ ஆகட்டும் எப்படியா இருந்தாலும் நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும். இந்த நூற்றி ஐம்பது கேள்விகளில் நீங்கள் மூன்று மணி நேர கால அவகாசம் கொடுத்துருப்பாங்க தேர்வுக்கான நேரம். ஓஎம்ஆர் தாள் நம்ம ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஷேட் பண்ணணும்ல, அதான் இது ஓஎம்ஆர் பேஸில் இருக்கும். மூன்று மணி நேரம், அப்புறம் நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் அந்த பேப்பர் ஒன்றுக்குன்னா அதுக்கு தனியாக ஒரு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கிறாங்க. எந்த குறிப்பிட்ட கேள்விகள் குறிப்பிட்ட பாட அளவுகள் இருக்குது. இந்த மாதிரி பேப்பர் டூக்கும் மாறுது. இப்போ வந்து பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் சைல்டு டெவலப்மெண்ட் அண்டு பெடகாஜி, அதாவது நம்ம கற்றல் கற்பித்தல் முறைகளை பற்றி நம்ம பிஎட்டில் படிச்சிருப்போம்.
அந்த மாதிரி என்னது அதை பற்றியும், அப்புறம் வந்து குழந்தைகளுக்கான நலன்களை பற்றியும், இப்போ வந்து சைல்டு டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னா அவங்களோட ஸ்கில்லை நம்ம எப்படி டெவலப் பண்ணணும், அவங்களோட சோசியல் ஆக்டிவிட்டி அதை பற்றி எல்லாமே இதில் இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இது தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷில் இருக்கும். இதுலேருந்து ஒரு முப்பது மார்க்லேருந்து வரும். அடுத்து லாங்குவேஜ் கண்டிப்பாக இருக்கும். லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். தமிழோ தெலுங்கோ மலையாளமோ கன்னடாவோ உருதுவோ, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மொழியை, இதில் எல்லா மொழியில் ஏதாவது ஒரு உங்களுக்கு பரிச்சயமான ஒரு மொழியை தேர்ந்தெடுத்து அதுலேருந்து ஒரு முப்பது கேள்வி வரும். அடுத்து பார்க்கும்போது இங்கிலீஷ் கம்பல்சரி இங்கிலீஷில் இருக்கும். இங்கிலீஷில் இருந்து நீங்கள் முப்பது கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து மேக்ஸ், மேக்ஸில் இதே மாதிரி நம்பர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எண்கள் அந்த மாதிரி என்னது டாபிக் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து நமக்கு கேட்டிருப்பாங்க. அடுத்து இவிஎஸ் இருக்கும். இவிஎஸ்லேருந்து முப்பது கேள்வி. ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும். இதில் வந்து மேக்ஸும் என்விரான்மெண்டல் சயின்ஸும் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். நீங்கள் ச சைல்டு டெவலப்மெண்ட் மாதிரி இதுவும் தமிழ் இங்கிலீஷில் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் அதே மாதிரி தான். அந்த குழந்தைகளுக்கான நலங்கள், அப்புறம் வந்து கற்றல் கற்பித்தல் முறைகள், அதாவது கற்றல் முறைகள் இதை பற்றிலாம் இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். தமிழ் இங்கிலீஷ் இதில் முப்பது மார்க்கு. லாங்குவேஜ் இங்கேயே அதே மாதிரி தான், ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி நம்ம அதில் எழுதிக்கணும். இங்கேயும் முப்பது மதிப்பெண்கள் இருக்குது. அடுத்து இங்கிலீஷு கம்பல்சரி இங்கிலீஷ் இருக்கும், கண்டிப்பாக அதை நம்ம அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தனி தனியாக சிலபஸ் இருக்குது, அது நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அடுத்து வந்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து சில பேர் வந்து மேக் மேக்ஸு சம்மந்தமாக சயின்ஸு சம்மந்தமாக இருந்தாங்கன்னா இந்த இது மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் இருந்து ஒரு அறுபது கேள்வி வரும். ஒருவேளை இல்லை நான் சோசியலில் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் சோசியல் சயின்ஸ்னால் கண்டிப்பாக சோசியல் சயின்ஸ் தான் எழுதணும். மற்ற மேஜர்லேருந்து இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று, சரியா, இது ஒன்று ஏ இல்லைனா பியிலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மற்ற மேஜர் மற்ற சப்ஜெக்ட்காரங்க வந்து ஒன்று சோசியல்னா சோசியல், இல்லை உங்களுக்கு மேக்ஸு சயின்ஸ்லாம் நல்லா வரும்னா இது, இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அப்போ இதில் ஒரு முப்பது, இதில் ஒரு முப்பது, இதில் ஒரு அறுபது மதிப்பெண்கள் இருக்குது. நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் இதுலேருந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து மதிப்பெண் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி பெறுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கேள்விக்கு அறுபது சதவீதம் அப்படிங்கிறதுல தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தாலே பாஸ் ஜென்ரலில். சரி, நூற்றி ஐம்பதுக்கு ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு மதிப்பெண் எடுக்கணும். அதுவே வந்து நீங்கள் வந்து S C, S C A, B C, B C M, M B C, D N C, அப்புறம் பர்சனல் வித் டிசபிலிட்டி, இந்த மாதிரி எதில் இருந்தாலும் வந்து எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள், அதாவது நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு தேவை.
அதுவே எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா அதாவது நாற்பது சதவீதம், நூற்றி ஐம்பதுக்கு நாற்பது சதவீதம்ங்கிறது அறுபது மதிப்பெண். இந்த அறுபது மதிப்பெண் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா முதல் முதல்ல இந்த எக்ஸாம் எழுதுறீங்க, சரியா? நீங்கள் வந்து முதல் முதல்ல இது பண்ணுறீங்கன்னா அப்போ மட்டும் ஒன் டைம் கன்செஷன் கொடுக்குறாங்க. முதல் தடவை நீங்கள் எழுதும் போது மட்டும் எங்களுக்கு உங்களுக்கான இந்த தள்ளுபடி மதிப்பெண்ணாக ஒரு நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தாலே நீங்கள் பாஸ் அப்படிங்கிறாங்க. சரியா? அதாவது இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்க்கும்போது பட்டியல் பழங்குடியின இனத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது பொருந்தும். அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நாற்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ் ஆயிடலாம். சரியா? அடுத்து எக்ஸாம் ஃபீஸ் முறையை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் இவங்களுக்கு மட்டும் முந்நூறு ரூபாயும், மற்றவர்கள் எல்லாருக்குமே இதை தாண்டி இதை இவங்களை தாண்டி மற்றவங்க எல்லாருக்குமே அறநூறு ரூபாயும் கொடுக்கப்படுது. அதனாலே அவங்க சொல்கிறாங்க, அதனால் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், உங்கள் கம்யூனிட்டி கேட்டகரி டிசபிலிட்டிலாம் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தோம்ல, அந்த மதிப்பெண்கள் வந்துருச்சு. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி ஓசியாக இருந்தீங்கன்னா தொண்ணூறு மதிப்பெண். இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். பேப்பர் ஒன்றுக்கும் அப்படி தான், பேப்பர் டூக்கும் இந்த மாதிரி தான் குவாலிஃபிகேஷன் வைக்கிறாங்க. அடுத்து மற்றவங்க S C, S C A, B C, B C A, B C M, M B C, D N C எல்லாருக்குமே எண்பத்தி ரெண்டு மதிப்பெண். முதல் முதல் ஒரே ஒரு தடவை மட்டும் எஸ்டி பட்டியல் பழங்குடியினருக்கு அறுபது மதிப்பெண் எடுத்தால் குவாலிஃபைட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கடுத்து நம்ம இதுக்கடுத்து நமக்கு தேவையானது வந்து பேப்பர் ஒன் எப்படி இருக்கும், பேப்பர் டூ எப்படி இருக்கும், அதுக்கான சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான முன்னோட்டமாக அடுத்த காணொலி வந்து நாங்கள் கண்டிப்பாக பதிவிடுறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.